ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் வெஜிடபிள் ரைஸ் செஞ்சது தான் ஒரு வீடியோவாக எடுத்திருக்கேன். என் வீடியோவை பார்த்துட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அந்த கிராமத்து பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெஜிடபிள் பிரியாணி செய்ய ஆயில் ஊற்றுறாங்க.
ஏங்க வத்தி.
ஃப்ரெண்ட்ஸ், பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாம் போட்டிருக்காங்க. வெங்காயம். ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரம் வணங்குறதுக்கு உப்பு. ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். மிளகா போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நெய் ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாளியால் ரெண்டு வாளி அரிசி. ஃப்ரெண்ட்ஸ், மல்லித்தூள் போட்டுக்கலாம். தனி மிளகாய் தூள்.
அப்படியே ஃபோனுக்குள்ளே ஃபோனை எடுத்து போட்டுருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், கேசரி பவுடர், தனி மிளகாய் தூள், மல்லித்தூள்.
பிரியாணி மசாலா.
ஃப்ரெண்ட்ஸ், மல்லித்தழை போட்டுக்கலாம். பழம் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், பச்சை பட்டாணி போட்டுக்கலாம்.
அப்படியே கொட்டிட்டாரா? அது ஊற வச்சு இது ஊற இல்லைன்னா
பச்சை பட்டாணி ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு மீல் மேக்கர் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வாளி அரிசிக்கு ஒரு வாளி தண்ணி.
ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிக்குது, அரிசி போட்டுக்கலாம்.
தண்ணி பூரா இருத்துனா சும்மா ரவுண்டு இருக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், காய் வெந்துருச்சு, அரிசி போட்டுக்கலாம்.
தண்ணி அது மாதிரி.
தண்ணி இருத்தலாம் இரு பாய்.
கீழே இறக்கிக்கலாம்.
கட்டு கட்டு அப்படியே.
பாய், இது என்ன அரிசி?
இது டுவெண்ட்டி ஃபோர்
என்னங்க, பொன்னி அரிசியா?
டுவெண்ட்டி ஃபோர் பச்சைஸ் தான்.
டுவெண்ட்டி ஃபோர் பச்சை அரிசிங்களாம்.
துளசின்னு சொல்லுவாங்க. இதுவும் இதுவும் அரிசி தான்.